காய்ச்சல், இருமல்னு இருந்தா ஜாக்கிரதை. இது சாதாரண காய்ச்சல் இல்ல. சப்தமில்லாம பரவும் ஒரு புது வகை காய்ச்சல். சென்னை, கோவை, மதுரைன்னு நம்ம தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல கடந்த சில வாரமா காய்ச்சல் ரொம்பவே அதிகமாயிருக்கு. மழை வந்ததும் சளி, இருமல்னு இருந்துச்சு. ஆனா இப்ப காய்ச்சல் குறைந்தாலும் இருமலும் சளியும் மட்டும் 2 வாரத்துக்கு மேல போகவே மாட்டேங்குது. இதுக்கு காரணம் இந்த காலநிலை மாற்றம் மட்டுமில்லையாம். இப்ப பரவிட்டு இருக்கிறதுல 70% பேருக்கு இன்ஃப்ளூயன்சா வகை காய்ச்சலாம். இன்ஃப்ளூயன்சான்னு கேட்டதும் பயப்பட வேண்டாம்னு சுகாதாரத்துறை சொல்லியிருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், டாக்டர் கிட்ட கேட்காம மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை வாங்கி போட்டுக்காதீங்க. அது நிலைமையை இன்னும் மோசமாக்கும். காய்ச்சல், இருமல், தலைவலின்னு அறிகுறிகள் இருந்தா உடனே ஒரு டாக்டரை பார்க்கறது ரொம்ப முக்கியம். பெரியவங்களை விட குழந்தைகளும் வயசானவங்களும் இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த காய்ச்சலை பத்தி தேவையில்லாம பயப்பட வேண்டாம். ஆனா அலட்சியமாவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் உடல் நலன் ரொம்ப முக்கியம். இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல்னா என்ன, அதுக்கான சிகிச்சை என்னன்னு உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.